ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இது திருவாதிரை அன்னைக்கு நான் எடுத்த வீடியோ. திருவாதிரைக்கு வந்து தேர் கோலம் போடுறது எப்பயும் உள்ள பழக்கமாக, இந்த தடவை சின்னதாக குட்டியாக சிம்பிளாக போடலாம் அப்படின்னு சொல்லி வீட்டு வாசல்லே போட்டேன். வெளியிலலாம் வந்து இடம் இல்லைல்ல, அதனால் இன்றைக்கி வந்து வீட்டு வாசல்லையே போட்டுட்ருக்கிறேன். திருவாதிரைக்கு வந்து களி செய்கிறது அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். களின்னா அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். களி எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ வந்து ஏற்கனவே நான் போட்டிருக்கிறேன். அதனால் அந்த வீடியோட லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பாருங்கள். அப்போ சின்ன பையனாக இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா அவங்க கிராமத்தில் வந்து வரிசையாக ரிலேஷன்ஸ் வீடு தான் இருக்கும். திருவாதிரை அன்னைக்கு எல்லாருமே அவங்கள கூப்பிட்டு இங்கே வா வா, உனக்கு திருவாதிரை களி பிடிக்கும்ல பிடிக்கும்லன்னு சொல்லி கொடுப்பாங்களாம். அன்னைக்கு முழுசும் சாப்பாடே களி தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அது. அம்மா வீட்டு கொல்லை பக்கம் ஸ்டெப்ஸில் பாருங்களேன், ஒரு ஆமை படுத்துருக்குது. இது ஏற்கனவே ஷார்ட்ஸில் குட்டியாக இருக்கிறப்ப நான் போட்டிருக்கிறேன். அது இப்போ கொஞ்சம் வளர்ந்துருச்சு, வளர்ந்து இந்த சைஸ்க்கு வந்திருக்குது. போய் பின்னாடி போய் எதையாவது சாப்பிட்டுட்டு வர வேண்டியது, இங்கே வந்து ஸ்டெப்ஸில் ஏறி படுத்துற வேண்டியது. இதுதான் அதோட ரொட்டீன் இதாக இருக்குது. இங்கே பக்கத்து வீட்டில் வந்து இங்கேருந்து பார்த்தா நல்லா தெரியும், 3 குட்டிங்க போட்டிருக்குது. அந்த அதோட அம்மா பார்த்திங்கன்னா பிளாக் கலர், ஆனால் குட்டிங்களை எதுவுமே பிளாக் இல்லை. அழகாக இருக்குதுங்க குட்டிங்க நல்லா. ஒன்று மட்டும் பயப்படுது. இது பாருங்க, எங்களை பார்த்துட்டு அப்புறம் பதுங்கி பதுங்கி போகுதான். அது வரைக்கும் ரொம்ப தைரியமாக வந்து நின்றுச்சு. கண்ணுக்கு எதுக்கு தான் நிற்கிறோம், அதுக்கு தெரியல. இங்கே பசங்க எல்லாத்துக்குமே நாய்க்குட்டினா ரொம்ப பிடிக்கும், பயப்படாமல் தூக்குங்களாம். ஆனால் இது வந்து கொஞ்சம் பழக்கம் இல்லாத நாய்ங்கிறதுனால வேண்டாம், அது அம்மா வந்து கடிச்சிட போகுது, பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அதனால் யாரும் தூக்கலை. இங்கேருந்து வேடிக்கை பார்த்ததோடு நிறுத்திட்டோம். ஏன்னா நாங்கள் வந்து நிற்கிறோம்னாலே அது அம்மா எங்கேருந்தாவது வந்துடும், டக்குன்னு எதிர்பார்க்கவே முடியாது, டக்குன்னு வந்துடும். அதனால தான் பேசாமல் இருந்தாச்சு. அம்மா வீட்டுக்கு வந்தாலே ஒரு ஷாப்பிங் போடாமல் இருக்கவே மாட்டோம். எல்லோரும் சேர்ந்து ஒரு ஷாப்பிங் கிளம்பிடுவோம். பெருசாக ஒன்றும் வாங்கிட மாட்டோம், ஆனாலும் வந்து ஷாப்பிங் போவோம். சில சமயம் நிறைய ஐட்டம்ஸ் வாங்கவும் செய்வோம். ஒன்றா சேர்ந்து போகிறதுல எங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். என்ன பண்ணுவோன்னா, ஆட்டோ வந்து இது தெரிஞ்ச ஆட்டோ தான் அவர், அதனால் கூப்பிட்டோன்னா வருவார். கால் பண்ணி அவர் வந்தோன்னே அதில் ஏறிட்டு ஏதாவது ஒரு இடம் செலக்ட் பண்ணி அங்கே போய் இறங்கிடுவோம். இறங்கிட்டு அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி வரிசையாக அப்படியே வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே எல்லாம் சுற்றி பார்த்து ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணுன்னா பண்ணிவிட்டு எல்லாம் முடிச்சுட்டு டயர்டான பிறகு திரும்பவும் அவருக்கு கால் பண்ணோம்னா அவர் வந்து கூட்டிகிட்டு போயிடுவார். இதுதான் எங்களுக்கு எப்பயும் உள்ள பழக்கம். டைம் லேட் ஆயிடுச்சுன்னா கூட பயப்பட மாட்டாங்க அம்மா. ஏன்னா அவர் ரொம்ப தெரிஞ்சவர் அப்படிங்கிறதுனால பயப்பட மாட்டாங்க.
இன்றைக்கி வந்து மெட்ரோ பஜாரில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி நிறையாவே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுறோம். எல்லாம் முடிச்சுட்டு 7 o'clock வந்து மகாமக குளத்தில் சுற்றி வந்து இடத்துல வந்து Street food போட்டிருக்காங்க, போய் பார்க்கலாம் அப்படின்னு அக்கா சொன்னா. அப்படியா, சரி பார்த்துருவோம், அதையும் விடணும்னு சொல்லிட்டு ஒரு 7 o'clock போல் நாங்கள் அங்கே போயிருந்தோம். அதுக்கு முன்னாடி போனால் இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் ஒரு 7 o'clock போகலான்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் கிளம்பி போனோம். போனோம்னு பார்த்தீங்கன்னா கடை வந்து வரிசையாக இருக்குது. அது ஒரு சைடு ஃபுல்லாகவே இருக்குது, இன்னொரு சைடில் பாதி வரைக்கும் இருக்குது. நிறைய கடைங்க போட்டிருக்கிறாங்க. நாங்கள் போயிருந்தப்ப ஒரு 4-5 கடைங்க திறக்கலை, மூடி தான் இருந்துச்சு. அது எப்போ திறப்பாங்கன்னு தெரியல. திறந்து இருந்தது வரைக்கும் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், லாஸ்ட் வரைக்கும் போயிடுவோம். போயிட்டு என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்துட்டு ரிட்டன் திரும்பி வரையில நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். இங்கே வெஜிடபிள்ஸ்லாம் கூட தரையில் போட்டு விற்றுட்ருக்குறாங்க. அங்கே லாஸ்ட்டு நாங்கள் போனது என்னன்னு பார்த்தா ஒரு ஐஸ்கிரீம் ட்ரக் நின்றுச்சு. அதுதான் லாஸ்ட்டு. அங்கே அதுக்கு மேலே கடைங்க எதுவும் இல்லை. சரி இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரக்குக்கு வந்துட்டோம். இந்த டிக்கல் ட்ரக்குன்னு. அதில் பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்க் ஐஸ், சேமியா ஐஸ், ஜவ்வரிசி ஐஸ், பால் ஐஸ்னு அப்போ உள்ள அந்த ஐஸ்கிரீம் எல்லாமே இருந்துச்சு. அது தவிர பார்த்தீங்கன்னா பானகம் ஐஸு, என்னென்னமோ வெரைட்டிஸ் சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ஆனால் பழசு தானே ஆசையாக இருந்துச்சு. அதனால் சரி நானும் அக்காவும் சேமியா ஐஸ் வாங்கிக்கிட்டோம். தம்பு வந்து பிளாக் கரண்ட் அப்படின்னு கேட்டான். ஆனால் ஆக்சுவலாக பிளாக் கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி போட்டிருந்தது. அக்கா பொண்ணு வந்து பால் ஐஸ் வாங்கிக்கிட்டான். சேமியா ஐஸ் வந்து அப்போ சாப்பிட்டு அந்த டேஸ்ட் இருக்கா அப்படின்னு கேட்டால் எனக்கு இல்லைன்னு தான் சொல்லுவேன். பால் ஐஸ் ஓரளவு ஓகே, நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் குளத்தை வந்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா கேட் போட்டு மூடி இருக்கிறாங்க. அதனால் உள்ளெல்லாம் போக முடியாது. வெளியிலேருந்தே அப்படியே குளத்தை சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். அந்த லைட் வெளிச்சத்தில் ரொம்ப அழகாக இருந்தது குளம். இதை பார்க்குறப்ப அடுத்த மகாமகம் எப்போ வரும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா போன தரம் வந்த மகாமகத்தப்போ நாங்கள் போயிருந்தோங்க. அப்போ அக்கா பசங்கள்லாம் ரொம்ப சின்ன பசங்களாக இருந்தாங்க. அப்போ போயிட்டு வந்த ஞாபகம் இருக்குது. இப்போ போகிறேன்னா மித்தியும் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கிறேன். இந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலராக இருக்கு பாருங்க. ஏன்னா இந்த ஐஸ் வண்டி இருக்கு இல்லையா, அவங்க வந்து ப்ளூ கலரில் லைட் போட்டிருக்கிறாங்க. அந்த லைட்டோட ரிஃப்ளெக்ஷன் வந்து அதில் பட்டு அதில் அப்படியே ப்ளூயிஷாக இருந்துச்சு. அடுத்தது திரும்பி வரையில பானிபூரி இருந்துச்சு. அது வேணாம் அப்படின்னு விட்டாச்சு. ஏன்னா பானிபூரி எப்படியும் சாப்பிட்றது தானே, ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக try பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பானிபூரி எடுத்துக்கல. கார்னரில் வந்து ஒரு பருத்தி பால் கடை இருந்துச்சு. சரி நாங்கள் இது வரைக்கும் குடித்ததே கிடையாது, குடிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கிளாஸ் தான் ஆர்டர் பண்ணோம். இது வந்து பாதாம் பால் வச்சுருந்தாங்க, அது வேணான்னுட்டு இது மட்டும் ஆர்டர் பண்ணோம். ஏன்னா எப்படி இருக்குன்னு தெரியாமல் வாங்கக்கூடாதுன்னு ஒரே ஒரு கிளாஸ் தான் வாங்கினோம். இன்னொன்று வந்து எல்லாத்தையும் try பண்ணி பார்க்கணுங்கிற ஐடியாவில் இருந்ததுனால ஒன்று வாங்கி எல்லோரும் try பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம். ஃபஸ்ட்டு தம்புட்டை தான் கொடுத்து அவனை ட்ரையல் பார்க்க வச்சோம். அடுத்தது அக்காவை பார்த்து சொல்ல சொன்னேன். அக்கா வந்து கொஞ்சம் பாயசம் மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு வாய் குடிச்சிட்டு சொன்னான். அடுத்த வாய் குடிச்சிட்டு அதில் சுக்கு போட்டிருக்கு அப்படின்னா. அதுக்கப்புறம் என்னன்னா முந்திரி போட்டிருக்கு முந்திரி அப்படின்னு அவன் இதில் என்னெல்லாம் இருக்குன்னு ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருந்தான். அதனால் ஒரு கிளாஸ் வாங்கி try பண்ணி பார்த்தோம். டிஃப்ரெண்ட்டாக இருந்தது டேஸ்ட்டு. எல்லாருக்கும் பிடிக்குமான்னு எனக்கு தெரியல, ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. வரையில அப்படியே வரிசையாக கடையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே வந்தோமா. வந்தப்போ வந்து காளான் இருந்துச்சு ஒரு இடத்துல. அது அக்கா பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். சரின்னு அது பர்ச்சேஸ் பண்ணலான்னு போனோம். ஆனால் அவர் செஞ்ச அளவை பார்த்தா ஒருத்தருக்கு தான் செய்கிறாரா இல்லை 10 பேருக்கு செய்கிறாரா அப்படின்னு நினச்சிட்டே பார்த்துட்டு இருந்தேன். அவ்வளோ இருந்துச்சு. அதில் நிறைய செஞ்சிட்டு இருந்தார். அப்போ சொன்னேன் நிறைய செய்கிறாரே அப்படின்னு. 2-3 பேருக்கு சேர்த்து செய்கிறாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அக்கா. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவர் செஞ்சு முடிச்சுட்டு எல்லாத்தையுமே வந்து எங்கள் பிளேட்லேயே தான் போட்டார். பிளேட்டை பார்க்குறதுக்கு சின்னதாக தெரிஞ்சுது, ஆனால் எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருந்துச்சு. இன்னொரு என்ன நல்ல விஷயம்னா, அது பிளாஸ்டிக் பிளேட்டாக இருந்தாலும் அதுக்கு மேலே வாழை இலையை வச்சு தான் அதில் வச்சு கொடுக்குறாங்க. அதனால கொஞ்சம் நமக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நல்ல சூடு, பயங்கர சூடாக இருந்தது. கொதிக்க கொதிக்க கொடுத்தாரு. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த 30 ருபீஸ் தான் இதுக்கு சார்ஜ் பண்ணார். 30 ருபீஸ்க்கு அவ்வளோ தாராளமாக இருந்துச்சு. 4 பேர் சாப்பிட்றதுக்கே ஐயோ இவ்வளோவா, இன்னும் இருக்கா இன்னும் இருக்காங்கிற அளவுக்கு எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருந்துச்சு. வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அக்கா கூட சொன்னா, நான் பேசாமல் அவர்கிட்ட போய் இவ்வளோ கொடுக்குறீங்களே இதுக்கு போய் 30 ஒரு 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுங்கன்னு சொல்லட்டுமா அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தா. அப்புறம் நீயே வந்து ஏற்றி விட்ருவ போல இருக்கே அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருந்தோம். அடுத்து நாங்கள் வந்த கடையில் பார்த்தீங்கன்னா பணியாரம் போட்டுட்டு இருந்தாங்க. அந்த பணியார கல்லோட குழியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா ஆழமாக குழியாக இருந்துச்சு. ஒவ்வொரு பணியாரமும் அவ்வளோ பெருசு குண்டு குண்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆப்பம் வச்சுருந்தாங்க, தேங்காய் பால் வச்சு ஆப்பம்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் வயிற்றில் இடம்தான் இல்லை அவ்வளோலாம் சாப்பிட்றதுக்கு. சரி நெக்ஸ்ட் time பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஸ்வீட் பணியாரம் மட்டும் ஆர்டர் பண்ணோம். ஸ்வீட் பணியாரம் கொடுங்கன்னு சொல்லி 4 கொடுத்தாங்க ஒரு பிளேட்டுக்கு. அதுவே எங்களுக்கு போதும், ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணிக்கலாம்னு வாங்கிட்டோம். அப்புறம் வந்து போலி பார்த்துட்டு கேட்டோம். அதனால் கல்லில் போலி வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்கிறாங்க. அது ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம பணியாரம் சாப்பிட்லான்னு ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கிட்டோம். நல்லா குண்டாக இது பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு, நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. அக்கா என்ன பண்ணா, எப்போ பார்த்தாலும் நான் சாப்பிட்றதே எடுக்கிறியே, பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, அதனால் நீ சாப்பிட்றதே எடுக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன எடுக்க ஆரம்பிச்சிட்டா. சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டோம். ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதாவது ரொம்ப ஸ்வீட் விரும்பாமல் லைட்டாக ஸ்வீட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி மைல்டான ஒரு ஸ்வீட்டாக தான் இருந்துச்சு. அதே போல் போலிலையும் வந்து ஸ்வீட் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. பயங்கர சூடு, அதை எடுத்து சாப்பிட கூட முடியல, பிச்சு சாப்பிட்றதுக்கே கை பொறுக்கலை, அந்த மாதிரி இருந்தது.
இங்கே அடை கூட சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. நாங்கள் அதெல்லாம் இன்றைக்கி try பண்ணலை, ஏன்னா அதுக்கு மேலே வயிறில் இடம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுறதுனால. அடுத்தது பார்க்கலான்னு வந்துட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே இடியாப்பம், குழா புட்டு அந்த மாதிரி ஐட்டம்லாம் இங்கே இருந்துச்சு. கேழ்வரகு புட்டெல்லாம் வச்சுருந்தாங்க. நல்லா சுட சுட கொடுக்குறாங்க எல்லாமே. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இனிப்பு பணியாரம், கார பணியாரம் எது எடுத்தீங்கனாலும் 10 ரூபா அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு சாப்பிட்ட இடத்துல பார்த்திங்கன்னா 4 பணியாரமும் ஒரு போலியும் 35 ருபீஸ் ஆச்சு. இங்கே வந்து 10 ருபீஸ்ன்னு சொன்னாங்க. அதில் வந்து சாப்பிட்டப்ப எத்தனை சாப்பிட்டோன்னே எங்களுக்கே தெரியல. வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தது ஒரு 10 இருந்துச்சா இல்லை அது கம்மியாக இருந்துச்சான்னு தெரியல. ஆனால் குவான்டிட்டி நிறையா கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் சைஸ் சின்ன சின்னதாக இருந்துச்சு. வீட்டில் நம்ம வச்சுருக்கிற குழி மாதிரி அது சின்ன சின்னதாக இருந்துச்சு. இந்த கடை பார்த்திங்கன்னா வெரைட்டியாக தோசை மட்டுமே போடுற கடை இது. சரி, கடைசியாக இங்கே வந்துட்டு என்ன பண்ணிட்டோம், நான் வீட்டுக்கு டிஃபன் வந்து இங்கேயே வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை வாங்கலாம்னு சொல்லி வந்துச்சு. எங்களுக்கெலாம் வந்து இங்கே டேஸ்ட் பண்ணி பார்த்ததுலேயே வயிறு ஃபுல்லாகிடுச்சு. அதனால் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டோம். அம்மாவுக்கு மட்டும் ஒரு தோசை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி போனோம். பன்னீர் தோசை தான் ஃபஸ்ட்டு கேட்டோம். அவர் வந்து இல்லை தீந்து போச்சுன்ட்டாரா. நான் உடனே பூண்டு தோசை அப்படின்னு சொன்னேன். வித்தியாசமாக இருந்துச்சு. நிறைய வெரைட்டிஸ் வந்து போர்டு போட்டிருக்கிறாங்க. எல்லா ஷாப்லேயுமே பார்த்திங்கன்னா என்னென்ன இருக்குதுன்னு அப்படியே போர்டு முன்னாடி வச்சிடுறாங்க. அதுலேயே ரேட்டும் இருக்குது. நம்ம அதை பார்த்துட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். அவங்கள்ட்ட போய் கேட்கணுன்னு அவசியமே இல்லை, அந்த மாதிரி இருக்குது. அதனால் நான் வந்து பூண்டு தோசை சொன்னேன். அவர் வந்து ஒரு பூண்டு தோசையும் யாரோ வேறு ஒருத்தவங்க ஆர்டர் பண்ணியிருக்காங்க, அதுக்கு ஒரு பொடி தோசையும் போட்டார். ஒரு பாக்கெட் பொடியும் எடுத்து அப்படியே போட்டுட்டார். போட்டு அதில் நெய்யை போட்டு மிக்ஸ் பண்ணி பொடி தோசைக்கு செய்கிறாரு. பூண்டு தோசைக்கு வந்து அரைச்சி வச்சுருக்கிறாரு. ஒரு மாதிரி அது சட்னி மாதிரியும் இல்லாமல் பொடி மாதிரியும் இல்லாமல் இருந்துச்சு. அதை போட்டு அது மேலே எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டார். அந்த தோசை முழுசும் அதை ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்தாரு. ஆனால் பயங்கர ஸ்பைஸியாக இருந்துச்சு. ரொம்ப ஸ்பைசி பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு அது ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கும். அந்த அளவு பயங்கர ஸ்பைஸியாக இருந்துச்சு. நாங்கள் இங்கே ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்கிற அந்த நேரத்துலேயே பசங்க என்ன பண்ணுச்சுங்க, நாங்கள் இன்னொரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சுங்க. சரி போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நானும் அக்காவும் இங்கே நின்று கதை பேசிகிட்டு இருந்தோம். அந்த நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வராங்க. சின்ன சின்ன பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வராங்க. வந்து அங்கேயே வந்து உட்காந்து சாப்பிட்றது ஸ்டூல்லாம் போட்டிருக்கிறதுனால அப்படியே உட்காந்து அங்கேயே சுட சுட வாங்கி சாப்பிட்றாங்க. சிலர்லாம் ரெகுலர் கஸ்டமராக இருக்கிறாங்க. அதனால் அவங்களே எங்களுக்கு சொல்கிறாங்க, இங்கே இது நல்லாயிருக்கும் அது நல்லாயிருக்கும் try பண்ணி பாருங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு ரெகுலர் கஸ்டமர்ஸ்லாம் இருக்கிறாங்க. இந்த ஷாப் பேர் இதுதான், வெரைட்டி தோசா. எங்களுக்கு பார்சல் ரெடி ஆகிற அந்த நேரத்துக்குள்ளே பசங்க போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு எனக்கும் ஒரு ஐஸ்கிரீம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா போர்டு இருக்குது பாருங்கள், அதுலேயே ரேட்டோடு இருக்குது. நம்ம இதை பார்த்துட்டு கூட நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம் என்ன வேணும் அப்படின்னு. ஆனால் என்ன 7 o'clock போனால் கரெக்டாக இருக்கும். அது லேட்டாக போனாலும் கொஞ்சம் தீர்ந்து போயிடுது. இது வந்து பீனட் ஐஸ்கிரீம் நல்லா சாக்லேட்டை டிப் பண்ணி கொடுத்துருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டு. யாராவது அந்த பக்கம் போனீங்கன்னா கட்டாயம் இதை try பண்ணி பாருங்கள், பீனட் ஐஸ்கிரீமு.
வர வழியில் ஒரு கடையில் அந்த மிட்டாய் வாங்கினேன். இதெல்லாம் வந்து 90ஸ்ன்னு கூட சொல்ல முடியாது, 70ஸில் வந்து இந்த இருக்கிற பசங்களுக்கு வரைக்கும் தெரியும் இது. இப்போ உள்ள பசங்களுக்கு தெரியாது. இதை வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன், இதை எடுத்து ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். எத்தனை பேருக்கு இது தெரியும்னு தெரியல எனக்கு. நல்லா ஸ்வைன்னு சுற்றிட்டு நம்ம இழுத்தோம்னா அது சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து அது பெரிய விஷயம், விளையாட்டு இந்த விளையாடுறது பெரிய விஷயமா இருக்கும். இப்போ உள்ள பசங்களுக்கு இப்போ என்ன இருக்குது, இதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டுருவாங்க. ஆனால் அப்போ ரொம்ப பெரிய விஷயம் அது. நான் கூட சொல்லிகிட்டு இருந்தேன் தம்பிகிட்ட, இதுதான்டா எங்கள் காலத்துக்கு கிண்டர் ஜாய் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா விளையாடவும் செய்யலாம், சாப்பிடவும் செய்யலாம். கிண்டர் ஜாய் அப்படி தானே, ஒரு சைடு சாப்பிட இருக்கும், ஒரு சைடு விளையாட இருக்கும், அந்த மாதிரி தானே. ஆனால் டேஸ்ட்டு வந்து இப்போ வந்து ஒன்றும் இல்லை, வெறும் சர்க்கரையாக சாப்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு. நாங்கள் வரத்துக்குள்ளே அம்மா வந்து ஸ்கூபிக்கு சாப்பாடெலாம் போட்டாங்க. அது நல்லா சாப்பிட்டு அவர் அழகாக அவர் பெட்டில் போய் படுத்து தூங்கவே ஆரம்பிச்சிட்டாரு. இன்றைக்கி சூப்பராக எங்கள் ஷாப்பிங் போச்சு. என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணேங்கிறத நான் வேணால் இன்னொரு வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து நீங்களும் என் கூட சேர்ந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் தம்பூஸ் கிச்சனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.